ரெண்டு அவரோட கேட்ட ரெண்டு வினாக்கள், ஸோ அதை மட்டும் நம்ம பார்க்கலாம். ஆஹ் இதுல வந்து அவர் ரமணர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அவர் ஆருத்ரா தரிசனம் அன்னைக்குதான் வந்து பிறந்திருக்காரு. எங்கன்னா திருச்சுழியல் அருப்புக்கோட்டை பக்கத்துல இருக்கு. ஸோ அங்கதான் வந்து அவர் பிறந்த ஊரு. என்னைக்கு பிறந்தார் அப்படின்னா ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்பதுல டிசம்பர் மாசம் முப்பதாம் தேதி அதிகாலை ஒரு மணிக்கு வந்து அவர் பிறந்தார். அவர் பிறக்கும் போது பார்த்தோம் அப்படின்னா அந்த ரூமே வந்து அப்படியே பிரகாசமா இருந்ததாம் அவர் உதிக்கும் போதே. ஸோ அதை வந்து சொல்லுவாங்க, முக்கியமா சொல்லுவாங்க. ஆஹ் அதுக்கப்புறம் அவர் வளர்ந்தது அதெல்லாம் ஃபைனலா வந்து முக்கியமான ஒரு திருப்புமுனை அவரோட வாழ்க்கை அப்படி வாழ்க்கையில அப்படின்னா அந்த மரணம் பற்றின அனுபவம் வந்து அவருக்கு கிடைச்சது. ஜென்ரலா என்ன சொல்லுவாங்கன்னா மரணம் மரணத்துக்கு அப்புறம் திரும்ப யாரும் வந்ததா கேள்விப்பட்டதில்லை. ஆனா அந்த மரணத்தோட அனுபவம் கிடைச்சு அதுக்கப்புறம் திரும்ப அவர் அந்த ஞானத்தை கொடுத்ததுதான் ஒரு பெரிய விஷயமா வந்து நம்ம பார்க்கலாம். அந்த மரணத்தோட அனுபவம் கிடைச்சதுக்கு அப்புறம் அவர் வந்து என்ன பண்றாருன்னா திருவண்ணாமலை நோக்கி வந்து வந்துடுறாரு. டிராவல் பண்ணி அங்க அடுத்து திருவண்ணாமலை வந்துடுறாரு.
அப்போ அவருக்கு வயது
இருபத்தொன்னு பதினாறு
பதினாறு, பதினாறு, சிக்ஸ்டீன்.
ஸோ பதினாறு வயசுல வந்து திருவண்ணாமலை நோக்கி வந்துடுறாரு. அதுக்கடுத்து இருபத்தோராவது வயசுலதான் வந்து என்னன்னா அந்த நான் யார் அப்படின்ற இதை வந்து நிறைய அவர் அவர் டிவோட்டிஸ் வந்து நிறைய பேர் இருக்காங்க. அந்த முக்கியமானவர்ல வந்து பார்த்தோம்னா சிவபிரகாசம் பிள்ளை அப்படின்றவர். அவர் வந்து என்னன்னா நிறைய கேள்விகள் வந்து கேட்கிறாரு. கேள்விகள் கேட்டு ரமணர் கிட்ட இருந்து நிறைய விடை வந்து வாங்குறாரு. அதை எல்லாத்தையும் வந்து அவர் தொகு தொகுத்து ஒரு நூலா வந்து வெளியிடுறாங்க. அந்த கேட்ட காலகட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டுல. ஆஹ் இந்த நான் யார் புஸ்தகத்துல வந்து மொத்தம் இருபத்தெட்டு கேள்வி பதில்கள் வந்து இருக்கு. ஆஹ் இதுல ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு மட்டும் நம்ம இன்னைக்கு வந்து பார்க்கலாம். ஆஹ் இதுல முதல்ல ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு சின்ன முன்னுரை மாதிரி வந்து கொடுக்குறாரு. ஜென்ரலா வந்து எல்லா உயிர்கள் எல்லா லிவிங் பீயிங்ஸும் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா நமக்கு வந்து கவலை அப்படின்றது இருக்கக்கூடாது, நம்ம வந்து நல்லா சுகமா இருக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறோம். ஸோ துக்கம் வந்து இருக்கக்கூடாது, நம்ம நல்லா மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை நினைக்கிறோம். ஆனா ஜென்ரலா நமக்கு மகிழ்ச்சினா என்னன்றதும் நமக்கு தெரியறது கிடையாது. அந்த புற விஷயத்தை தான் வந்து நம்ம டிபெண்ட் பண்ணி அதுல இருந்து கிடைக்கிறதா தான் நம்ம வந்து மகிழ்ச்சி அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆஹ் ரமணர் இங்க என்ன சொல்றாருன்னா எல்லா உயிர்களும் கவலைகள் அற்று சுகமாக இருக்க விரும்புகின்றனர். அந்த சுகம் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து யூஸ் பண்றாரு. அதே மாதிரி எல்லா உயிருக்கும் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம மேலேயே வந்து நமக்கு பிரியம் வந்து ஜாஸ்தி. நம்ம ஜென்ரலா நம்மளதான் நம்ம ரொம்ப பிரியமா வச்சுக்கிறோம், நமக்கு தான் எல்லாம் செஞ்சுக்கிறோம் எல்லாமே. அந்த பிரியம் வந்து ரொம்ப ஜாஸ்தி. அந்த பிரியம் வந்து எதனால வருது அப்படின்னா நம்ம அந்த சுகமா இருக்கிறதுனாலதான் பிரியம் வந்து வருது. ஸோ பிரியத்திற்கு வந்து சுகமே காரணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகே, அந்த சுகம் காரணம் சொல்றாரு. அந்த சுகம் வந்து எப்ப கிடைக்கும் அப்படின்னா நம்ம அந்த ஆழ்ந்த உறக்கத்துக்கு, அந்த சவுண்ட் ஸ்லீப்புக்கு போகும்போது, ஆஹ் ஐயா சொன்ன மாதிரி அந்த கனவற்ற நிலை, அந்த இடத்துலதான் நமக்கு அந்த சுகம் அப்படின்ற ஒண்ணு கிடைக்குது. அதனால நம்ம காலைல எந்திரிக்கும் போது நல்லா ஃப்ரெஷ்ஷா எந்திரிக்கிறோம்.
அந்த சுகம், அந்த ஆழ்ந்த ஒரு தூக்கத்துலதான் நமக்கு வந்து அந்த சுகத்தை வந்து நம்மளால வந்து அனுபவிக்க முடியும். ஆனா அது கொஞ்ச நேரம் தான். அடுத்து காலையில எந்திரிச்சா திரும்பியும் நம்ம அன்றாட பணிகள்ல நம்ம உள்ள உழலும் போது நம்ம ஆயிரும், திரும்பியும் நமக்கு கவலைகள்லாம் வந்துருது. காலையில எந்திரிக்கும் போதே சில நேரம் எல்லாம் தோண ஆரம்பிச்சிடும்.
கவலையோட கவலையோட தான் எந்திரிக்கும்.
இன்னைக்கு ஆப் இன்னைக்கு ஆபீஸ்ல போனா என்ன நடக்குமோ, இல்லைன்னா ஒரு வீட்டுல ஒரு பிரச்சனை இருந்தாலும் காலையில நம்ம எந்திரிக்கும் போதே நமக்கு சில நேரம் அது பிளாஷ் ஆகும் நமக்கு முன்னாடி. அதெல்லாம் இருக்கிறதுலாம் என்ன அர்த்தம்னா நம்ம அந்த சுகமான நிலைக்கு வந்து நம்ம போகல அப்படின்றதுதான் வந்து உணர்வு.
அது உள்ள போட்டுருமா.
ஓகே, இந்த சுகம் வந்து நமக்கு பெர்மனண்டா இருக்கணும். அந்த கொஞ்ச நேரம் கிடைக்கிற அந்த சுகம் வந்து நமக்கு நிரந்தரமா இருக்கணும் அப்படின்னா அதுக்குதான் வந்து ரமணர் வந்து கொடுக்குற மார்க்கம் வந்து என்னன்னா ஆத்ம விசாரம், ஞான விசாரம். அதாவது நான் யார் அப்படின்ற தேடல். இது வரைக்கும் நம்ம நினைச்சிட்டு இருக்க நான் அப்படின்றது வந்து நாம கிடையாது. நம்மளோட ஐடென்டிட்டியை வந்து நம்ம தொலைச்சிட்டு தான் இருக்கிறோம். ஜெனரலா நான் தான் நம்ம எதை எதையோ கற்பனை பண்ணிக்கிறோம், அது வந்து கிடையாது. ஸோ அதுக்குரிய ஒரு வழியா தான் வந்து இந்த நான் யார் அப்படின்றத வந்து அவர் சொல்றாரு. ஸோ இதை வந்து எப்படி சொல்றாருன்னா, இதுதான் வந்து உகந்த உயர்ந்த பாதை அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. ஃபர்ஸ்ட் கொஸ்டினே வந்து என்னன்னா நான் யார் அப்படின்றதுதான். ஸோ ஆக்சுவலா ஜென்ரலா வந்து ஒரு நம்ம ஆன்மா, அதுதான் சொல்லுவாங்க. நம்ம ஆன்மான்ற டேர்ம் நிறைய கேள்விப்பட்டிருப்போம். அதை சுத்தி வந்து ஒரு மூன்று விதமான சரீரங்கள் வந்து நம்மளை சுத்தி இருக்கு, சுத்தி வந்து இருக்கு. ஒண்ணு வந்து ஸ்தூல சரீரம், சூக்ஷ்ம சரீரம், காரண சரீரம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு விதமான ஒரு போர்வை மாதிரி பொத்திட்டு வந்து இருக்கு. ஸோ அந்த ஸ்தூல சரீரம் தான், ஸ்தூல சரீரம்னா பிசிக்கல் பாடி, நம்மளோட பாடி. அந்த ஸ்தூல சரீரம் தான் நானா அப்படின்னா கிடையாது. ஸோ இதுல வந்து மோஸ்டா ரமணர் வந்து எப்படின்னா எதெல்லாம் இல்ல இல்ல அப்படின்றத ஒதுக்கி ஒதுக்கிட்டே வருவார். அப்புறம் தான் நம்ம நான் யார் அப்படின்றத வந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இதுல வந்து ஸ்தூல தேகம் நான் அன்று, அந்த பிசிக்கல் பாடி அப்படின்றது வந்து நான் கிடையாது. அப்ப அடுத்து அந்த ஸ்தூல தேகத்தை உருவாக்குற பொருட்கள்லாம் நானா? அதாவது இந்த உடல் ஏழு விதமான பருப்பொருட்களால் உருவாகி உள்ளது, தாதுக்கள் அப்படின்னு சொல்றோம். ஆஹ் ஜெனரலா நம்ம சாப்பிடுற சாப்பாடு இத்தனை விதமா பிரிஞ்சுதான் நம்ம உடம்புக்கு வந்து ஒவ்வொரு இடத்துக்கும் போகும், நமக்கு எனர்ஜி எல்லாமே வந்து கொடுக்குது. எது எதுனா பிளாஸ்மா, ரத்தம், தசை, கொழுப்பு, எலும்பு, மஜ்ஜை, சுக்லம். நம்ம சாப்பிடுற சாப்பாடே வந்து நம்மளோட உடம்பு ஒரு பயங்கரமான மிஷினரி. ஸோ சாப்பிட்டோம்னா இத்தனையா பிரிச்சு பிரிச்சு வந்து எல்லாத்துக்கும் வந்து கொடுத்துரும். அப்ப இதுதான் நானா அப்படின்னா அது நான் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஏன்னா இதெல்லாம் வந்து பஞ்சபூதத்தின் அடிப்படையில வந்து செய்யப்பட்டிருக்கு. அப்ப ஜென்ரலா எல்லாமே ஒண்ணு பஞ்சபூதத்தால உருவாயிருக்குன்னா ஃபைனலா எல்லாமே மறைஞ்சு போய் அந்த பஞ்சபூதத்திலே வந்து ஒன்னா வந்து கலந்துரும். ஸோ இது எல்லாமே வந்து அழிவிற்கு உட்பட்டது, மாற்றத்திற்கு உள்ளாகுபவை. ஸோ அதனால இது வந்து நிலையற்றவை. அப்ப இது வந்து நான் வந்து கிடையாது. ஏன்னா நான் அப்படின்றது வந்து ஒரு நிலைத்த தன்மையை வந்து குறிக்குது.
சரி, அது கிடையாது. அப்போ ஞானேந்திரியங்கள் வந்து நானா? ஞானேந்திரியங்கள் வந்து என்னன்னா மொத்தமா அஞ்சு நமக்கு தெரிஞ்சதுதான். மெய், வாய், கண், மூக்கு, செவி. இது மூலமா தான் நம்ம வந்து அனுபவிக்கிறோம். புற புறத்துல இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து இது மூலமா தான் நமக்கு அனுபவமா வந்து உள்ள போகுது. அப்ப அதுதான் நானா அப்படின்னா இது வந்து நமக்கு எல்லாமே வந்து அகத்துல இருக்கக்கூடிய கருவிகள் தான். சோ இதுவும் வந்து நான் வந்து கிடையாது. அடுத்து வந்து ஞானேந்திரியம் பார்த்துட்டோம். அடுத்து கண்மேந்திரியங்கள் வந்து ஐந்து இருக்கு. வாக்கு, கைகள், கால்கள், உடற்கழிவை வெளியேற்றும் உறுப்புகள், பிறப்புறுப்பு. சோ இதுல ஏதாவது நானா இருக்குமா அப்படின்னு பார்த்தா, இதெல்லாம் நானா அப்படின்னு பார்த்தா இதுவும் கிடையாது. ஏன்னா இதெல்லாம் நமக்கு வந்து செயல் செய்யக்கூடிய கருவிகள். ஏன்னா கால்ல வந்து கால் மூலமா நடக்கிறோம், கை மூலமா வந்து எதையாவது தூக்குறோம். சோ இதெல்லாம் செயல் செய்பவை தான். சோ இதுவும் வந்து நான் கிடையாது. சரி, அப்ப அதுவும் கிடையாதா? அப்போ ஓகே. அப்ப அந்த பஞ்ச வாயுக்கள், ஐந்து பிராணங்கள், அதுதான் வந்து நமக்கு முக்கியமா நம்ம உடலை வந்து இயக்குறதுக்கு மெயினா இருக்கு. சோ அது ஏதாவது நானா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அந்த பஞ்ச வாயுக்களை பிராணன்களை பத்தி ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கலாம். பிராணன், அபானன், சமானன், உதானன், வியானன். இதுல பிராணன் அப்படின்றது வந்து என்னன்னா நம்ம மேல் நோக்கி மேல் நோக்கிய சுவாச காற்றை வந்து குறிக்குது. அபானன் அப்படின்றது வந்து நம்ம கீழ் நோக்கி போகக்கூடியது, நம்ம கழிவுகள் எல்லாத்தையும் வெளியில தள்ளுறதுக்கு வந்து இந்த அபான வாயு தான் வந்து யூஸ் ஆகுது. சமானன் அப்படின்றது நம்மளோட நடுப்பகுதியில இருக்குது, உடலோட நடுப்பகுதியில நம்ம செரிமானத்துக்கு வந்து இதுதான் வந்து ஹெல்ப் பண்ணுது. உதானன் அப்படின்றது என்னன்னா நம்ம தொண்டைக்குழியில இருக்குது. ஜென்ரலா அந்த உயிர் போகும்போது இங்கதான் நமக்கு அந்த மூச்சு காத்து வந்து இழுத்துட்டு இருக்கும்னு சொல்லுவாங்க. சோ அது மெயினா இங்கதான் இருக்கக்கூடியது. வியானன் அப்படின்றது வந்து எல்லா இடத்துலயும் வந்து வியாபிச்சு இருக்கக்கூடியது. சோ இந்த பஞ்சவாயுக்கள் நானா அப்படின்னா இதுவும் கிடையாது. ஏன்னா இது ஜஸ்ட் நம்மளோட உடலோட இயக்கத்திற்கு வந்து உதவுது. சோ அதனால இதுவும் வந்து நம்ம கிடையாது. சோ எல்லாமே கிடையாது கிடையாதுன்னு தள்ளிட்டே வந்துட்டோம். அப்ப ஃபைனலா என்ன வருது அப்படின்னா, அப்ப அந்த சதா இயங்கி கொண்டிருக்கும் மனசுதான் நானா அப்படின்னா அந்த மனமும் வந்து நான் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஏன்னா அந்த மனசை வந்து உள்ள வந்து ஆட்சி செய்யறதுக்குன்னு ஒருத்தர் உள்ள வந்து இருக்கிறார் பரமாத்மாவா. சோ அதனால இதுவும் வந்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தள்ளிடுறாங்க. ஃபைனலா வந்து சர்வ விஷயங்களும் தொழில்களும் அற்று விஷய வாசனைகளுடன் மட்டும் பொருந்தி இருக்கும் அஜ்ஞானமும் நான் என்று. இப்ப மேல பார்த்தது எல்லாம் வந்து எப்படி எப்படிலாம் செயல்படுது, என்ன மாதிரி தொழில் புரியுது எல்லாமே வந்து பார்த்தோம். சோ அதையும் தாண்டி நம்ம வந்து நம்ம போன ஜென்மத்துல இருந்து வாசனைகள், சில வாசனைகள் கர்ம அந்த கேரி பண்ணிட்டு வரோம். சோ அதுல ஏதாவது வந்து நானா இருக்குமா, அந்த அறியாமை வந்து நமக்கு எப்பவுமே உண்டு. அது நானா அப்படின்னு கிடையாதா, அதுவும் வந்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. சோ இந்த முதல் கொஸ்டின் இதோட முடிஞ்சிருச்சு. ரெண்டாவது கொஸ்டின், இவை எல்லாம் நான் அல்லாவிடில் பின்னர் நான் யார்? மேற்சொன்ன யாவும் நான் அல்ல என்று நேர்த்தி செய்து விலக்கி நிற்கும் அறிவே ஞானம். சோ இதுல வந்து இது எல்லாம் நான் இல்லை அப்படின்னா, நேர்த்தி அப்படின்னா அது எல்லாத்தையும் விளக்கி பார்ப்போம் அப்படின்னா ஃபைனலா ஒண்ணு எஞ்சி நிற்குது. அது வந்து என்னன்னா அறிவு, அந்த ஞான வடிவம். சோ அது அதுதான் நான்.
இதை நோக்கின பயணம் தான் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆத்ம விசாரம், ஞான விசாரம். ஸோ இதை பத்தி அடுத்ததுல பார்க்கலாம். ஃபைனலா முடிக்கும் போது என்னன்னா, பாலகுமாரன் ஐயா சொல்லுவாரு, நான் அப்படின்னா நம்ம ஜென்ரலா என்ன சொல்றோம், நம்மளோட முடிய போய் நான் இதான் நான் சொல்றது இல்ல, இதுதான் நான் சொல்றது இல்ல. சரிங்களா? நான்னா இங்கதான் நம்ம கை ஆட்டோமேட்டிக்கா போகுது. ஆனா இதோட நம்ம நின்றக்கூடாது, நம்மளோட ஸ்தூல சரீரத்தோட நம்ம நின்றக்கூடாது, உள்ள இன்னும் ஆழமா நம்ம போய் பார்க்கணும் அப்படின்றதோட முடிச்சு.